தேவகுருவிடம் சாபம் பெற்ற இந்திரன். தேவர்கள் வாழும் தேவலோகத்தில் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரன் மகிழ்ச்சியாக இருந்தார். மந்தார நிழலில் வீற்றிருந்த தேவேந்திரன் தேவலோக மாதர்களின் நாட்டியத்தைக் கண்டுகளித்துக் கொண்டே இருந்தார். தேவலோக மங்கையர்கள் நடனமாட அமுதமான இசை கீதங்களும் இடம்பெற அவ்விடமே ஒரு மகிழ்ச்சி நிறைந்த இடமாக காணப்பட்டிருந்தது. இனிய கீதத்துடன் அழகிய இசையிலும் மங்கையர்களின் நடன அசைவுகளிலும் தன் நினைவை இழந்து அவர்கள் அளிக்கும் இன்பக் கடலில் மிதந்தவாறு தேவேந்திரன் அமர்ந்து அங்கே நிகழ்ந்து கொண்டிருந்த காட்சிகளைக் கண்டு மனம் மகிழ்ந்து கொண்டிருந்தார். மங்கையர்களின் நடன அசைவுகளில் தன்னையே மறந்து தெளிவின்மையின்றி தேவேந்திரன் அமர்ந்திருந்தார். பிரகஸ்பதியின் வருகை. அவ்வேளையில் தேவர்களின் குருவான பிரகஸ்பதி தேவேந்திரன் இருக்கும் இடத்திற்கு வருகை தந்தார். பிரகஸ்பதியான குரு தேவர்களின் நலன் கருதி அனைத்து செயல்பாடுகளையும் செய்யக்கூடியவர். தேவர்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு செயல்படக்கூடியவர். பிரகஸ்பதியான குருதேவர் சாஸ்திர மற்றும் ஞானத்தில் வல்லமை கொண்டவர். சாபம் பெறல். தேவேந்திரனோ பிரகஸ்பதியின் வருகையை அறிந்து அவரை வணங்காமல் தன்னை மறந்து மங்கையர்களின் நடனத்தைக் கண்டு கொண்டிருந்தார். தேவேந்திரனின் இந்த அலட்சிய செயல்பாடானது தேவகுருவான பிரகஸ்பதிக்கு ஒரு பெரும் ஏமாற்றத்தையும் கோபத்தையும் அளிக்கத் தொடங்கியது. தேவகுருவான என் வருகையை அறிந்து எனக்கு மரியாதை அளிக்கத் தவறிய தேவேந்திரனே, இனி மேற்கொண்டு தேவலோகத்தில் எந்த சபையிலும் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்றும் இனி என்னுடைய வழிகாட்டுதல்கள் தேவர்களுக்கு இருக்காது என்றும் உரைத்து எவருமறியா வண்ணம் மறைந்து சென்றார். தேவகுருவின் இந்த முடிவானது இந்திரனுக்கு அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையாக அந்த பொழுதில் தோன்றவில்லை. காலம் கணிந்தால் அவரும் சரியாகி விடுவார் என்ற சிந்தனையில் மங்கையர்களின் நாட்டியத்தைக் கண்டு இன்பப் போதையில் அவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருந்தார். முன் கர்மவினை ஆரம்பித்தல். ஒருமுறை அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியார் சஞ்சீவினி மந்திரத்திற்காக சிவபெருமானை எண்ணி தவத்தில் ஆழ்ந்திருந்தார். அவர் இல்லாத பட்சத்தில் தேவகுருவான பிரகஸ்பதி சுக்கிராச்சாரியாரின் வடிவத்தில் சென்று அசுரர்களை வழிநடத்திக் கொண்டிருந்தார். தேவகுருவான பிரகஸ்பதி அசுரர்களை மாற்றி தேவர்களுக்கு அடிபணிந்தவாறு மாற்றத் துவங்கினார். தியானத்தை முடித்து வந்த அசுர குருவான சுக்கிராச்சாரியார் அசுரர்களின் இந்த மாற்றத்தையும் அதற்கு யார் காரணம் என்பதையும் அறிந்து தேவகுருவை சபித்தார். அதாவது தேவர்களின் குருவான பிரகஸ்பதி இல்லாமல் தேவர்கள் துன்புறுவார்கள் என்ற சாபத்தை அளித்தார்.
காலங்கள் சென்றன. சாபமும் நடைபெற ஆரம்பித்தன. அதாவது தேவர்களின் குருவான பிரகஸ்பதி இல்லாமல் தேவலோகத்தில் உள்ள தேவர்கள் அனைவரும் தங்களது வினைப்பயனையும் சுக்கிராச்சாரியாரின் சாபத்தையும் அனுபவிக்கத் துவங்கினர். தேவேந்திரனின் மாற்றம். தேவகுரு தேவலோகத்தை விட்டு செல்லத் தொடங்கியதும் தேவலோகத்தின் ஐஸ்வர்யங்கள் குறையத் துவங்கியது. மேலும் தேவேந்திரனின் உடலில் வெப்பமானது அதிகரிக்கத் துவங்கியது. நிகழும் மாற்றங்களைக் கண்டு தேவேந்திரன் நிகழ்வது யாது என்று எண்ணத் துவங்கினார். நிகழ்ந்த நிகழ்ச்சிகளையும் நிகழ்ந்த மாற்றங்களையும் ஒன்றுடன் ஒன்று இணைக்க அவருக்கு காரணமானது தெளிவுறக் கிடைக்கத் தொடங்கியது. தேவகுருவை தேடுதல். பின்பு தனது தவறை ஏற்றுக்கொண்டு தேவர்களின் குருவான பிரகஸ்பதியை பொருட்டு அவர் இருக்கும் இடத்தை தேடி சென்றார். ஆனால் அவர் அவ்விடத்திலும் இல்லை. பின்பு இந்த பிரபஞ்சம் முழுவதும் அவர் தேடிக்கொண்டே இருந்தார். அவரின் அனைத்து முயற்சிகளும் பயனளிக்காமல் இருந்தன. அவர் இருக்குமிடத்தை தேவேந்திரனால் கண்டறியவே இயலவில்லை. தேவர்களின் குருவான பிரகஸ்பதியை காண முடியாமல் இனி மேற்கொண்டு என்ன செய்வது என்று அறியும் பொருட்டு படைப்புக் கடவுளான பிரம்மதேவரை நோக்கி சத்தியலோகத்திற்கு தனது பயணத்தை மேற்கொண்டார். பிரம்மதேவரின் சூழ்ச்சியில் சிக்கிய தேவேந்திரன் தேவேந்திரன் சத்தியலோகம் சென்றும் பிரகஸ்பதி இல்லாததை உணர்ந்து கொண்டார். பின் நிகழ்ந்த அனைத்தையும் படைப்புக் கடவுளான பிரம்மதேவரிடம் எடுத்துரைத்து தனக்கு இந்த இன்னல்களில் இருந்து விமோசனம் அளிக்க வேண்டி நின்றார் தேவேந்திரன். தேவேந்திரன் உரைத்ததிலிருந்து குருவை அவமதித்ததால் ஏற்பட்ட தோஷமானது தேவேந்திரனான இந்திரனை நெருங்கத் தொடங்கியதை நன்கு உணர்ந்திருந்தார் பிரம்மதேவர். இனிமேற்கொண்டு தம்மால் எந்த உதவியும் செய்ய இயலாத நிலையில் இருப்பதை உணர்ந்த பிரம்மதேவர் இந்திரனிடம் தேவர்களின் குருவான பிரகஸ்பதியை காணும் வரையில் துஷ்டா என்பவரின் மகனான மூன்று தலைகளைக் கொண்ட விஸ்வரூபனை தேவர்களின் குருவாகக் கொள்வீர்களாக என்று கூறினார். பிறப்பால் அவன் அசுரனாக இருப்பினும் ஞானத்திலும் பண்பிலும் சிறந்தவன் என்று கூறினார். பிரம்மதேவரின் சூழ்ச்சி. நான்முகன் அருளியதை ஏற்று அவ்விதமே விஸ்வரூபனை தேவர்களின் குருவாக நியமிக்கலாம் என்று எண்ணினார். பிரம்மதேவர் தேவேந்திரனுக்குக் கூறியது அவருக்கு அளித்த உதவி மட்டுமல்லாமல் அவரது கர்ம வினையை அனுபவிக்கும் பொருட்டு கூறப்பட்ட உபாயமாகும். இது பிரம்மதேவரால் செய்யப்பட்ட ஒரு சூழ்ச்சியாகும். இதை உணராத தேவேந்திரனும் பிரம்மதேவரை வணங்கி தேவர்களின் குருவான விஸ்வரூபனை காண அவர் இருக்கும் இடத்தை நோக்கி செல்லத் துவங்கினார். விஸ்வரூபனை காணச் செல்லுதல். தேவேந்திரன் விஸ்வரூபன் இருக்கும் இடத்தை அடைந்து நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்து தேவர்கள் அனைவரும் குரு இல்லாமல் இருக்கின்றார்கள் என்றும் தாங்கள் அப்பதவியில் இருந்து தங்களை வழிநடத்த வேண்டும் என்றும் வேண்டினார். மேலும் எங்களை தங்களின் சீடனாக ஏற்று எங்களுக்கு தாங்கள் போதித்தல் வேண்டும் என்றும் வேண்டினார். ஒரு அசுரனான நான் தேவர்களின் குருவாக இருப்பதா என்ற எண்ணம் விஸ்வரூபனிடம் உண்டாயிற்று.
இருப்பினும் இதுவே தேவர்களை பழிவாங்குவதற்கான சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்திக் கொண்டார். அதாவது மனதளவில் அசுரர்களின் வெற்றிக் கொடியை அனைத்து லோகங்களிலும் பறக்கவிட வேண்டும் என்றும் தேவர்கள் அனைவரையும் வதம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தைக் கொண்டே தேவேந்திரனிடம் நான் தங்களின் குருவாக இருக்க சம்மதிக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்தார். உதடுகள் மட்டுமே புன்னகைத்து குருவாக இருப்பதாக கூறினார். இருப்பினும் மனதளவில் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடனேயே அவர் தேவர்களின் குருவாக இருக்கத் துவங்கினார். தேவேந்திரனின் மனக்கவலை பிரகஸ்பதியிடம் நடந்து கொண்ட விதத்தை எண்ணி எண்ணி மிகவும் மனம் குலைந்தார் தேவேந்திரன். இதனால் ஏற்பட்ட தோஷத்தை களைய ஒரு மாபெரும் யாகத்தை நிகழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு புதிய குருவான விஸ்வரூபனிடம் தனது விருப்பத்தை எடுத்துரைத்து ஒரு யாகம் நடத்த வேண்டும் என்றும் அது தேவர்களின் வளர்ச்சிக்காகவும் நான் குருவிடம் செய்த செயல்களால் ஏற்பட்ட விளைவுகளை களையவும் நிகழ்த்தப்பட வேண்டும் என்று கூறினார். விஸ்வரூபனும் யாகத்தை நடத்துவதாக கூறினார். ஆனால் அதில் மறைமுகமாக சில திட்டங்களை செய்யத் துவங்கினார். சூழ்ச்சியை அறிதல். தேவேந்திரனின் விருப்பம் போலவே யாகமும் துவங்கியது. யாகம் துவங்கியதும் விஸ்வரூபன் தேவர் குலம் தழைக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி ஒவ்வொரு முறையும் மந்திரங்களை எடுத்துரைத்து யாக வேள்விக்கு நெய்யை ஊற்றிக் கொண்டிருந்தார். விஸ்வரூபன் எடுத்துரைக்கும் மந்திரங்களை அவருக்கு எதிரில் அமர்ந்திருந்த இந்திரதேவன் நன்கு கவனிக்கத் துவங்கினார். அவர் கூறும் மந்திர சக்திகளின் வலிமையை தனது ஞான திருஷ்டியால் காணத் தொடங்கினார். அதாவது விஸ்வரூபன் உரைக்கும் மந்திரமானது தேவர்களை பலப்படுத்துவதற்கு பதிலாக அசுரர்களை பலப்படுத்துகின்றது என்பதை அறிந்து கொண்டதும் அவ்விடத்தில் மிகுந்த சினம் கொண்டார். யார் இந்த விருத்திராசுரன்? பிரம்மஹத்தி தோஷம் உருவாதல். சினம் கொண்ட தேவேந்திரன் தனது கரங்களில் இருந்த ஆயுதத்தை விஸ்வரூபனின் மீது ஏவினார். விஸ்வரூபனின் மூன்று தலைகளையும் அது கொய்த்து எறிந்தது. தலையற்ற உடலில் இருந்து விஸ்வரூபனின் ஆன்மாவானது பிரிந்து இறக்கத் தொடங்கினான். விஸ்வரூபன் ஒரு அசுரனாக இருக்கும் பட்சத்திலும் அனைத்து வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று உணர்ந்தவராக இருந்தார். விஸ்வரூபனை கொன்ற குற்றத்தினால் இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷமானது அவ்விடத்தில் பற்றிக் கொண்டது. தோஷத்தை போக்குதல். பிரம்மஹத்தி தோஷத்தினால் தேவேந்திரன் பாதிக்கப்பட்டதும் அந்த தோஷத்தின் விளைவால் அனைத்து தேவர்களும் பாதிக்கப்படத் துவங்கினர். தேவர்களின் பொலிவானது சிறுக சிறுக குறையத் துவங்கியது. இதை அறிந்ததும் தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்திரனுக்கு ஏற்பட்ட தோஷமான பிரம்மஹத்தி தோஷத்தை போக்க தங்களால் இயன்றளவு முயற்சி செய்யத் துவங்கினர். அதாவது தேவேந்திரனான இந்திரனுக்கு ஏற்பட்ட இந்த தோஷத்தை போக்க பூவுலகில் இருந்த மரங்கள், மண், நீர் மற்றும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அதை சமமாக பங்கிட்டுக் கொடுத்தனர்.
தோஷத்தின் பலமானது குறையத் துவங்கியதும் தேவர்கள் அனைவரும் முன்பு போலவே தங்களது பொலிவை பெறத் துவங்கினர். அரக்கனின் தோற்றம். தேவேந்திரனால் தனது தவப்புதல்வன் கொல்லப்பட்டதை அறிந்ததும் மிகுந்த கோபம் கொண்டார் துவஷ்டா முனிவர். பின்பு இந்திரனை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் அவர் மனதில் மிகவும் ஆழமாகத் தோன்றத் துவங்கியது. இந்திரன் மட்டுமல்லாமல் தனது மகனை கொன்றதால் ஏற்பட்ட தோஷத்தை களைய உதவிய அனைத்து தேவர்களையும் வதம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர் மனதில் மிகுந்த கோபத்தையும் ஆழ்ந்த சிந்தனையையும் உருவாக்கத் துவங்கியது. அதன் விளைவாக அவர் மிகப்பெரிய யாகம் ஒன்றினை தோற்றுவித்தார். அந்த யாகத்தின் முடிவில் தனது சக்திகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு பெரிய கொடூரமான உருவமும் தோற்றங்களும் கொண்ட அரக்கன் ஒருவனை உருவாக்கினார். அசுரனின் விண்ணப்பம். துவஷ்டா உருவாக்கிய அந்த யாகத்தீயிலிருந்து பயங்கர ஆயுதங்கள், கோரை பற்கள், நாற்பது கைகளுடன் ஒரு அரக்கன் தோன்றினான். தன்னை உருவாக்கியவரை பணிந்து வணங்கிய அரக்கன் அவரின் கட்டளைக்கு அடிபணிந்து நின்றான். நான் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றும் தங்களின் கட்டளைக்காக காத்துக் கொண்டிருப்பதாகவும் கூறினான். வரம் பெறுதல். விருத்திராசுரன் தன்னை படைத்தவரின் ஆணைக்கு இணங்கி பிரம்மதேவரை நோக்கி கடுந்தவம் செய்யத் துவங்கினான். தவத்தின் பயனாக பிரம்மதேவரும் மனம் மகிழ்ந்து அவருக்கு காட்சியளிக்கத் தொடங்கினார். பிரம்மதேவர் அரக்கனான விருத்திராசுரனை நோக்கி, உன்னுடைய தவத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம் என்றும் உமக்கு வேண்டும் வரத்தை கேட்பாயாக என்றும் கூறினார். தனது தவத்தின் பயனாக காட்சியளித்த பிரம்மதேவரை வணங்கி அவரிடம் தனது தவத்தின் பயனாக தனக்கான வரத்தினை கேட்டார். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எந்த உலோகத்தாலுமான ஆயுதத்தால் தனக்கு அழிவு என்பது நேரக்கூடாது என்ற வரத்தினை வேண்டினார். பிரம்மதேவரும் நிகழ்ந்தவற்றை அறிந்தவராக அவ்வாறே ஆகுக என்று கூறி வேண்டிய வரத்தினை அளித்து அவ்விடத்தை விட்டு மறைந்து சென்றார். பின்பு பிரம்மதேவரிடம் பெற்ற வரத்தைப் பற்றி தன்னை உருவாக்கியவரான துவஷ்டாவிடம் கூறி ஆசிப்பெற அவரின் இருப்பிடத்திற்கு சென்றான். இந்திரனை தாக்கிய அரக்கன். பிரம்மதேவரிடம் பெற்ற வரத்தைப் பற்றி விருத்திராசுரன் கூறியதைக் கேட்டு துவஷ்டாவும் மனம் மகிழ்ந்து மேலும் சில வரங்களை அளித்தார். அதாவது நீ இப்போது இருப்பதை விட பல மடங்கு வளரும் சக்தியையும் பலத்தையும் பெறுவாய் என்றும் கூறினார். பின்பு தனக்கு என்ன வேண்டும் என்பதையும் அசுரனின் தோற்றத்திற்கான நோக்கத்தையும் எடுத்துரைக்கத் துவங்கினார். ஆணை பிறப்பித்தல். அதாவது எனது தவப் புதல்வனான விஸ்வரூபனின் தலைகளை கொய்து கொன்ற இந்திரனையும் அவனுக்கு உதவியாக இருந்த தேவர்களையும் நீ பழிவாங்க வேண்டும் என்றும், எவ்விதம் உனது உருவம் பெரியதாகிறதோ அதே உருவத்தையும் அதனால் உண்டான கோபத்தையும் கொண்டே அனைத்து தேவர்களையும் தேவர்களின் அதிபதியான இந்திரனையும் கொல்ல வேண்டும் என்றும் எனக்கு இந்திரனின் உயிர் வேண்டும் என்றும் அசுரனிடம் எடுத்துரைத்தார். இந்திரனை கொல்வதற்கு இக்கணமே செல்கின்றேன் என்றுரைத்து தனது கரங்களில் மிகவும் கொடிய ஆயுதங்களை ஏந்திக் கொண்டு இந்திரனைத் தேடி இந்திரா இந்திரா என்று எட்டு திக்கிலும் கேட்கும் வண்ணம் அதிகமான ஒலியுடனும் மிகுந்த கோபத்துடனும் ஆவேசமாக தேவர்களின் அதிபதியான இந்திரனை கொல்ல செல்லத் துவங்கினான். செய்தி அறிதல். விருத்திராசுரன் எழுப்பிய ஒலியானது தேவலோகத்திலிருந்த தேவ ஒற்றர்கள் வரையிலும் எட்டத் தொடங்கியது. இதை அறிந்ததும் இச்செய்தியை தேவலோகத்தின் அதிபதியான தேவேந்திரனிடம் எடுத்துரைக்க தேவ ஒற்றர்கள் அனைவரும் விரைந்து சென்றனர். பின்பு தேவலோகத்தில் அரியணையில் வீற்றிருந்த தேவேந்திரனை வணங்கி நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தனர். போர் தொடங்குதல். தேவ ஒற்றர்கள் கூறியதைக் கேட்ட தேவேந்திரன் போருக்கு வரும் அசுரனின் பலத்தை யாதென்று அறியாது விஸ்வரூபனை வதம் செய்த எமக்கு இவன் என்ன பெரிய வீரனா என்னும் கண்ணோட்டத்திலேயே போருக்குத் தயாராக அனைத்து தேவர்களுக்கும் ஆணையிட்டார். பிரபஞ்ச வெளியில் தேவர்களின் அதிபதியான இந்திரனுக்கும் அரக்கனான விருத்திராசுரனுக்கும் போரானது நிகழத் தொடங்கியது. தேவர்கள் பின்வாங்குதல். தேவேந்திரனான இந்திரன் ஐராவதம் என்ற யானையின் மீது அமர்ந்து தனது எதிரியான விருத்திராசுரனை எதிர்த்து போரிட அனைத்து முயற்சிகளையும் செய்யத் துவங்கினார். அசுரன் தான் பெற்ற வரத்தாலும் அதனால் கிடைத்த பலத்தாலும் தேவர்களையும் அவர்களின் ஆயுதங்களையும் அழிக்கத் தொடங்கினான். மிகுந்த சினத்தோடு போரிட்ட அசுரனின் முன்னால் தேவர்களின் ஆயுதங்கள் அனைத்தும் பயனிழந்து போயின. இந்திரதேவன் தனது ஆயுதங்களில் மிகவும் பலம் வாய்ந்த ஆயுதமான வஜ்ராயுதத்தை அசுரனான விருத்திராசுரன் மீது ஏவினார். ஆனால் விருத்திராசுரன் தனது கரங்களில் இருந்த தண்டாயுதத்தால் இந்திரனின் வஜ்ராயுதத்தை தடுத்து நிறுத்தியது மட்டுமல்லாமல் தேவர்கள் அனைவரையும் செயல் இழக்கச் செய்தான். தேவர்கள் அனைவரும் செயல் இழந்ததும் அரக்கனின் பலம் யாதென்று சிந்திப்பதற்குள் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனை தனது கரங்களில் இருந்த தண்டாயுதத்தால் இந்திரனின் தோளில் மிகுந்த வேகத்துடன் தாக்கினான் அரக்கன். மயக்கம் அடைதல். எதிர்பாராத இந்த தாக்குதலால் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரன் மயக்கமடைந்தார். ஆனால் மரணமடையவில்லை. ஏனெனில் அமுதம் உண்ட காரணத்தினால் சிறிது நேரத்திற்கு மட்டுமே மயக்க நிலையில் ஆழ்ந்திருந்தார். தேவேந்திரனின் அருகில் சென்று தேவேந்திரனை எழுப்பிப் பார்த்தும் அவ்விடத்தை விட்டு மறைந்து மற்ற தேவர்களை தாக்கி அழிக்க தனது பயணத்தை துவங்கினான் அசுரன்.
விருத்திராசுரனை அழிக்க திருமாலின் உதவியை நாடிய இந்திரன். சிறிது நேரம் மயங்கிய நிலையிலிருந்து இந்திரன் நினைவு பெற்று எழுந்ததும் இனி விருத்திராசுரனிடம் போரிட்டு வெற்றி பெற இயலாது என்பதை அறிந்து கொண்டார். எதிரியான விருத்திராசுரனின் பலம் யாது என்று புரிந்து கொண்டார். மேற்கொண்டு என்ன செய்வது என்று யோசித்த கணத்தில் மீண்டும் சத்தியலோகம் சென்று படைப்பு கடவுளான பிரம்மதேவரை வணங்கி அவரிடம் ஆலோசனை கேட்க வேண்டும் என எண்ணினார். பிரம்மதேவரை காணுதல். தேவேந்திரன் பிரம்மதேவரைக் கண்டு அவரை வணங்கி நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தார். பின்பு அசுரனின் பலத்தையும் அவனை அழிப்பதற்கான மார்க்கத்தையும் வேண்டி நின்றார். பிரம்மதேவரும் அசுரனை அழிப்பதற்கான மார்க்கம் என்பது திருமாலிடம் உள்ளது என்றும் அவரைக் கண்டு ஆலோசனை பெற்று வெற்றி பெறுவாயாக என்றும் கூறினார். திருமாலைக் காணுதல். தேவேந்திரன் வைகுண்டத்தில் வீற்றிருக்கும் திருமாலை காணச் சென்றார். அங்கு திருமாலைக் கண்டதும் அவரை வணங்கி விருத்திராசுரனை அழிக்க ஏதாவது மார்க்கம் உண்டா என்றும் அதற்குத் தாங்கள் உதவி புரிய வேண்டும் என்றும் பணிவுடன் கேட்டார். நிகழ்வனவற்றை உணர்ந்தவரான திருமால் உன்னிடம் இருக்கும் ஆயுதங்களைக் கொண்டு விருத்திராசுரனை அழிக்க இயலாது என்றும் உன்னுடைய ஆயுதங்கள் யாவும் பலம் இழந்து போய்க் கொண்டிருக்கின்றன என்றும் கூறினார். தேவேந்திரனோ திருமாலிடம் என்னிடம் உள்ள ஆயுதங்கள் யாவற்றாலும் அழிக்க முடியவில்லை என்றால் அந்த அசுரனை எவ்விதம் வதம் புரிவது என்று கேட்டார். ஏனெனில் நாளுக்கு நாள் அசுரனின் வளர்ச்சியும் வேகமும் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. அவனால் தேவர்களும் பூலோகத்தில் இருக்கக்கூடியவர்களும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். தாங்களே அனைவரையும் காப்பவர். இந்த இன்னல்களில் இருந்து அவர்களை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று வேண்டி நின்றார். திருமாலும் தேவேந்திரனை நோக்கி, தேவேந்திரா, உனக்கு அதிக சக்திகள் நிறைந்த ஆயுதங்கள் தேவைப்படுகின்றன என்றும் இந்த வஜ்ராயுதத்தை விட அதிக சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தால் மட்டுமே விருத்திராசுரனை அழிக்க இயலும் என்றும் கூறினார். தேவேந்திரன் திருமாலிடம் சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தை நான் எவ்விதம் அடைவது என்று வினவினார். ஆயுதத்தைப் பற்றி அறிதல். திருமாலோ புன்முறுவலுடன், நான் சொல்வதை கவனமாக கேள். முன்னொரு சமயத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அமிர்தம் கிடைப்பதற்காக பாற்கடலைக் கடைய துவங்கினீர்கள். தேவர்களாகிய நீங்கள் அனைவரும் கடைந்த பொழுது உங்கள் ஆயுதங்கள் எல்லாவற்றையும் அசுரர்களிடம் சென்றடையாமல் இருக்க ஒரு முனிவரிடம் தந்து சென்றுள்ளீர்கள். அவர் அந்த ஆயுதங்களை நீங்கள் வருவீர்கள் என்று நெடுநாட்களாக பாதுகாத்து வைத்திருந்தார். ஆனால் தேவர்களான நீங்களோ அமிர்தம் உண்ட மகிழ்ச்சியில் ஆயுதங்கள் யாவற்றையும் திரும்பப் பெறாமல் அவரிடமே விட்டுவிட்டீர்கள்.
காலங்கள் கழிய கழிய காத்திருந்த அவர் அந்த ஆயுதங்களை என்ன செய்வது என்று யோசித்து தனது தவ வலிமையினால் உங்களின் ஆயுதங்கள் அனைத்தையும் திரவ நிலைக்கு மாற்றி அதை பருகினார். அவர் அதை பருகியதன் மூலம் ஆயுதங்களில் இருந்த சக்திகள் அனைத்தும் அவரின் முதுகெலும்பில் ஒருங்கே அமையப்பெற்று மிகவும் வலிமையாக இருக்கின்றது. விருத்திராசுரன் எனும் அரக்கனை அழிக்கின்ற ஆயுதம் என்பது அவரின் முதுகெலும்பால் செய்யப்பட்ட ஆயுதத்தால் மட்டுமே முடியும் என்று கூறினார். திருமால் எடுத்துரைக்கையில் அந்த முனிவர் யார் என்று புரிந்து கொண்டார் இந்திரன். அது ததீசி முனிவர்தான் என்பதை அவர் நன்கு அறிந்தார். ஏற்கனவே ததீசி முனிவருக்கு எதிராக தாம் செயல்பட்டதால் இப்போது கேட்கும் உதவியை நிராகரித்து விடுவாரோ என்று மனம் தயங்கினார் தேவேந்திரன். தேவேந்திரனின் அதிர்ச்சிக்கு என்ன காரணம்? தேவேந்திரன் அடைந்த தயக்கத்தை உணர்ந்த திருமாலும், தேவேந்திரா, சிவபெருமானை அணுகி அவரிடம் விண்ணப்பிப்பீர்கள் என்று கூறி சிவபெருமானைக் காண கைலாயம் அனுப்பி வைத்தார். சிவபெருமானை காணுதல். கைலாய மலையை அடைந்ததும் சிவபெருமானைக் கண்டு அவரை வணங்கி தேவேந்திரன் தன் மனதில் நினைத்தவற்றை சொல்லும் முன்பே அனைத்தும் உணர்ந்தவரான சிவபெருமான் தேவேந்திரனை நோக்கி, ததீசி முனிவரிடம் சென்று கேட்பாயாக, நல்லதே நடக்கும் என்று கூறினார். ததீசி முனிவரைக் காண அவர் இருக்கும் இடத்தை நோக்கி தேவர்களுடன் சென்றார். ஆசிரமத்திலிருந்த ததீசி முனிவரைக் கண்டு தேவேந்திரனும் தேவர்களும் வணங்கினார்கள். தேவர்களின் வருகையும் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனின் வருகையும் ததீசி முனிவருக்கு ஒருவிதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மூன்று காலம் உணர்ந்த முனிவர் என்பதால் இவர்கள் வந்த காரணத்தையும் அறிந்து கொண்டார். இந்திர தேவனை நோக்கி, கவலை கொள்ள வேண்டாம் தேவா, விரைவில் அந்த அசுரனை அழிப்பதற்கான ஆயுதம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறினார். இதை சற்றும் எதிர்பாராத இந்திரதேவன் முனிவரை மிகவும் அதிசயத்துடன் பார்த்தார். இந்திரதேவன், என் மனதில் உள்ள சிந்தனைகளை எவ்வாறு வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்த எனக்கு அவ்விதமான சங்கடத்திலிருந்து காத்தருளி இருக்கின்றீர்கள் என்று மனதார நன்றி கூறினார். ததீசி முனிவரோ, யாவரும் வருத்தப்படாதீர்கள், நீங்கள் கொடுத்து சென்ற ஆயுதங்களின் வலிமை யாவும் என்னுடைய முதுகெலும்பில் சேர்ந்து மிகவும் வலிமை கொண்டதாக உள்ளது என்றும் அதனைக் கொண்டு விருத்திராசுரனை அழித்துவிடலாம் என்றும் கூறினார். முனிவர் கூறியதைக் கேட்ட இந்திரன் ததீசி முனிவரை மிகவும் அதிர்ச்சியுடன் பார்த்தார். ஆனால் ததீசி முனிவரோ, இந்த நிகழ்ச்சிக்காக நான் என்ன புண்ணியம் செய்தேனோ தெரியவில்லை என்று மிகவும் மனம் மகிழ்ந்தார். அவரின் முகமானது மிகவும் பிரகாசத்துடன் காட்சியளிக்கத் துவங்கியது. ததீசி முனிவர் மிகவும் மனம் மகிழ்ச்சி அடைந்தார். முனிவரின் கூற்றுகளில் இருந்து முனிவரின் பற்றற்ற தன்மையைக் கண்டு மிகவும் வியப்பில் ஆழ்ந்தார் இந்திரதேவன்.
ததீசி முனிவரின் ஆலோசனை. இந்திரதேவன் கொண்ட வியப்பிலிருந்து வெளிவருவதற்குள்ளாகவே ததீசி முனிவர் இந்திரதேவனை நோக்கி, எனது உடல் முழுவதும் உப்பினை பூசி தவநிலையில் அமர்கின்றோம் என்றும், என் பிராணன் பிரிந்த நிலையில் தாங்கள் ஒரு பசுவினைக் கொண்டு எனது உடலில் உள்ள உப்பினை பசுவின் நாவால் சுவைக்கச் செய்தால் எனது உடலில் உள்ள சதையானது தனியே பிரிந்து வந்துவிடும் என்றும், இறுதியாக எனது உடலில் உள்ள எலும்புகளை எடுத்துச் சென்று மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் ஒன்றை செய்து அதன் மூலம் விருத்திராசுரன் எனும் அரக்கனை வதம் செய்து வெற்றி கொள்வாயாக என்றும் கூறி தவநிலையில் அமரத் துவங்கினார். சிவலோகம் அடைதல். ததீசி முனிவர் கூறியது போன்றே அவருடைய உடலில் இருந்து பிராணன் பிரியத் தொடங்கியது. பிறரின் நன்மைக்காக அவர் செய்த தியாகத்தின் பலனாக விண்ணுலகத்தில் இருந்து புஷ்பக விமானம் வந்து அவரின் பூத உடலை இந்த மூவுலகில் விட்டு மெய் உடலுடன் கூடிய ஆன்மாவினை ஏற்றிக்கொண்டு சிவலோகம் நோக்கி அழைத்துச் சென்றது. ஆயுதத்தை பெறுதல். விஸ்வகர்மாவும் தேவர்கள் கொடுத்த ததீசி முனிவரின் முதுகெலும்பைக் கொண்டு மிகவும் பலம் வாய்ந்த ஒரு புதிய வஜ்ராயுதத்தை உருவாக்கினார். புதிய மற்றும் அதிக சக்தியுடன் கூடிய மிகவும் வலிமை வாய்ந்த வஜ்ராயுதத்தை தனது கரங்களில் ஏந்திய இந்திரதேவன் நால்வகை சேனைகளுடன் தன்னுடைய புதிய வியூகத்தை அமைத்து அசுரனை எதிர்க்க தயார் நிலையிலிருந்து அசுரனின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தான். போர் தொடங்குதல். முன்னரே தோல்வியுற்ற இந்திரதேவனை இம்முறையும் எளிமையாக வென்றுவிடலாம் என்று எண்ணி வந்து கொண்டிருந்த அசுரனுக்கு நிகழ்ந்த மாற்றங்கள் யாவும் அறியாவண்ணம் இருந்தன. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மிகவும் ஆக்ரோஷமாக போரானது துவங்கியது. தேவேந்திரன் புதிய ஆயுதத்தின் சக்தியைக் கொண்டு அனைத்து அசுரர்களையும் வதம் செய்யத் தொடங்கினார். ஒரு நிலையில் விருத்திராசுரனையும் அந்த ஆயுதத்தில் இருந்து வெளிப்பட்ட சக்தியானது தாக்கத் துவங்கியது. அசுரன் தப்பி ஓடுதல். போரின்போது தேவேந்திரனிடமிருந்து வந்த மிகவும் ஒளிவாய்ந்த சக்தியினை கண்ட அசுரனோ ஒரு நிமிட நேரத்திற்குள் மிகவும் பயமடையத் தொடங்கினான். காரணம், தன்னை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்றும் தன்னை கொல்ல எந்த ஆயுதமும் இல்லை என்றும் மிகவும் ஆணவத்தில் இருந்த அசுரனுக்கு தேவேந்திரனிடம் இருக்கும் ஆயுதத்தின் சக்தியைக் கண்டதும் இனி தன்னுடைய அழிவு என்பது உறுதியாகிவிடும் என்ற பயத்தில் தேவர்களின் கண்களுக்குத் தென்படாமல் விருத்திராசுரன் அசுரர்கள் இருக்கக்கூடிய கடலுக்கு அடியில் ஓடிச் சென்று மறைந்து கொண்டான். அசுரனை பின்தொடர்ந்து சென்ற இந்திரன் கடல் முழுவதும் தேடியும் அசுரன் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. தனது சக்திகளை பலவாறு முயற்சித்தும் அசுரன் மறைந்துள்ள இடத்தை இந்திரதேவரால் கண்டறிய முடியவில்லை. பின்பு அசுரன் இருக்குமிடத்தை அறிய பிரம்மதேவரை நோக்கி சென்று அவரிடம் யாசிக்கத் தொடங்கினான் இந்திரன். பிரம்மதேவரைக் காணுதல். பிரம்மதேவர் அசுரன் இருக்கும் இடத்தை அறிய ஒரு யோசனையை கூறினார். அதாவது, பொதிகை மலையில் இருக்கக்கூடிய அகத்திய முனிவரைக் கண்டு அவரிடம் உன்னுடைய பிரச்சனைகளை தெரிவிப்பாயாக, அவரால் மட்டும்தான் உனக்கு தீர்வு அளிக்க இயலும் என்று கூறினார். பிரம்மதேவரின் வார்த்தைகளைக் கேட்ட தேவேந்திரன் பிரம்மதேவரை வணங்கிவிட்டு மிகவும் மனமகிழ்ந்து அகத்திய முனிவரைக் காண பொதிகை மலையை நோக்கி தனது பயணத்தை தொடங்கினார். அகத்திய முனிவரை காணுதல். பொதிகை மலையை அடைந்த இந்திரதேவன் பொதிகை மலையில் வீற்றிருந்த அகத்திய முனிவரைக் கண்டு அவரை வணங்கினார். தேவர்களின் அதிபதியான தேவேந்திரன் தன்னை காண வந்திருப்பது என்றால் காரியமில்லாமல் இருக்காது என்று தேவேந்திரனின் நோக்கத்தை அறிய அகத்திய முனிவர் வினவினார். தேவர்களின் அதிபதியான தேவேந்திரன் நிகழ்ந்தவற்றை முழுவதையும் அகத்திய முனிவரிடம் எடுத்துரைத்தார். அதாவது, விருத்திராசுரனுக்கும் தனக்கும் நிகழ்ந்த போரில் விருத்திராசுரன் கடலுக்கு அடியில் சென்று மறைந்திருப்பதாகவும் கடல் முழுவதும் தேடியும் அசுரனை கண்டறிய முடியவில்லை என்றும் அதற்கு தாங்கள்தான் அசுரனை கண்டறிய உதவி புரிய வேண்டும் என்றும் கூறி அவரை வேண்டி நின்றார். கடலை வற்றச் செய்த அகத்திய முனிவர் தேவர்களுக்கு ஏற்பட்டுள்ள துன்பங்களைப் போக்க விருப்பம் கொண்ட மாமுனியான அகத்திய முனிவரும் தேவேந்திரனை நோக்கி, தேவேந்திரா, மனம் தளர வேண்டாம் என்றும் தேவர்களுக்கு இன்னல் கொடுத்து வந்த அசுரனை கூடிய விரைவில் நீ வதம் புரிவாயாக என்றும் கூறினார். பின்பு அசுரன் மறைந்திருந்த கடல் பகுதிக்கு அகத்திய முனிவரும் தேவேந்திரனும் சென்றனர். பின்பு கடலை அடைந்த அகத்திய முனிவர் கடல் நீர் முழுவதையும் உளுந்து அளவில் இருக்கக்கூடிய சிறு வடிவில் உள்ளடக்கி அதை தனது உள்ளங்கையால் ஏந்தி நின்றார்.